பூமிக்கு அருமையான கிணறுங்க. எப்போ தண்ணி தீராது, வத்தாத கிணறு இந்த பூமிக்குங்க. வணக்கங்க. இப்போ சொல்கிற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தமும் தோப்புங்க. மொத்தம் 14 ஏக்கரா. அருமையான காப்பு, ஜம்முன்னு காப்புங்க. நல்ல பூமி, செம்மண் பூமிங்க. பிஏபி ஜம்முன்னு பாயுதுங்க. இல்லை அளவான மரங்க. அது ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா அருமையாக காப்புங்க. மரத்தை குறை சொல்றதுக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு காப்பு இருக்குது. இதில் ஒரு கிணறு இருக்குதுங்க. தண்ணி தீராத கிணறு இருக்குது. ஒவ்வொரு மரம் பாருங்க, அப்படியே உரம் கொடுத்து நல்லா பக்குவமாக குழந்தை புள்ள மாதிரி பக்குவம் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த பூமி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து புதுப்பாளையத்துக்கு பக்கத்தில் அந்த பூமிங்க. தார் ரோடு ஃபேஸு. இந்த பூமி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா தண்ணிங்க, தீராத தண்ணி, கிணத்து தண்ணிங்க. அப்படியே பூமி மரத்தை பாருங்க, நல்லா அருமையான ஒவ்வொரு மரம் நல்லா காப்பு. இன்னொன்றுங்க, கோடை மழை அப்படியே சாரல் அழகாக நெபயிரமானுங்க. காடு எப்பவுமே பாதி வருஷம் இதே ஈரம் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல மழை பெய்கிற இடமுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வண்டல் மண் எடுத்து உரம் போட்டு வளர்த்தின பூமிங்க இது. அந்த மாதிரி பக்குவம் பண்ணி வளர்த்தின மரம்ங்க. விட்டா கிடைக்காதுங்க. அருமையான பூமிங்க. அப்புறங்க நான் சொன்ன பூமிக்கு தண்ணி எப்போதைக்கு தீராத கிணறுங்க. வத்தா கிணறு ஜம்முன்னு இருக்குங்க. இந்த பூமியில் ஒரு ஓரத்தில் ஒரு ஏக்கரா பக்கத்துக்கு ஒரு டவர் லைன் போகுதுங்க. அது என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ரேட் பேச முடியுங்க. அப்புறம் இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொல்கிற இடத்துல இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா 55 லட்சம்ங்க. நம்ம அதிலும் குறைச்சி வாங்கி உங்களுக்கு.